இரவு பனிரெண்டு மணிதான் அந்த மாளிகை பக்கம் சத்தம் கேட்கும். தடக் தடக். வீட்டுக்குள் நுழைந்ததும் யாரும் உயிருடன் திரும்பியதே இல்லை. இதை பற்றி உண்மையை புரிந்து கொள்ளாத விக்னேஷ் என்ற ஒரு பத்திரிகையாளர் மாளிகையில் தங்கி உண்மையை கண்டுபிடிக்க திட்டமிடுகிறார். நந்தவன மாளிகை நூறு வருடங்களுக்கு முன்பு சரவணன் என்பவர் சொந்த வீடாகும் அது. அவருடைய மகள் சம்யுக்தா ஒரு இரவில் மர்மமாக உயிரிழந்து விட்டாள். அவளது மரணத்துக்கு பிறகு அந்த வீட்டில் பல மரணங்கள் நடந்தது. மக்கள் நம்பும் ஒரு புரளி, அந்த கதவை ஒரு இரவில் மூட மறைந்தால் அன்றே யாரோ ஒருவர் மரணமடைவார்கள். விக்னேஷ், அவரது நண்பன் அருண் மற்றும் மனைவி சிற்பா மூவரும் அந்த மாளிகைக்கு செல்கிறார்கள். குளிர்ந்த இரவு, மழை நீரால் நனைந்த பாழடைந்த மாளிகை. நுழைந்ததும் சுவர்களில் பழைய குருதி தழும்புகள். ஒரு பெரிய மரக்கதவு மற்றும் திறந்திருந்தது. திடீரென்று தட்டக் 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 என்ற சத்தம். அவர்கள் மின்விளக்கை காட்ட கதவு தானாக துடிக்க ஆரம்பித்தது. அருண், இது வெறும் காற்று, பயப்பட வேண்டாம் என்று கூறினார். ஆனால் கதவின் பின்புறம் யாரோ மெதுவாக சத்தம் போட்டது போல, வெளியே போங்க, இங்கே வராதீங்க என்று கேட்டது. அடுத்த நொடியே அருண் கீழே விழுந்து துடிக்கிறார். மூச்சு அடைக்கிறது. முகம் சிவந்து இரத்த கோலத்துடன் இறக்கத் தொடங்கிறார். விக்னேஷ் பழைய புகைப்படம் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். ஒரு குடும்பம், தந்தை, தாய் மற்றும் மகள். சம்யுக்தாவின் முகம் மற்றும் தீயில் எரிக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னணியில் ஒரு பழைய மந்திரமும் எழுதப்பட்டிருந்தது. இரவில் கதவை திறந்தால் அவளது ஆத்மா திரும்பி வரும் என்று அதில் குறிப்பிடப்பட்டது. விக்னேஷ் திறக்க முடியாத கதவை திறக்க முயற்சித்தான். கதவு தானாக முழுவதாக திறக்கப்படுகிறது. அந்த கதவுக்குள் வெண்மையான உருவம், சம்யுக்தாவின் பேய். என்னை இங்கே முடக்கிவிட்டார்கள், என் மரணத்துக்கு நீதி வேண்டும். விக்னேஷ் புகைப்படத்தை தீயிட்டு கொளுத்துகிறான். பேய் மெதுவாக மறைந்து விடுகிறது. கதவின் சத்தமும் நிற்கிறது. பழைய இடங்களில் மறைக்கப்பட்ட கதவு திறந்தவை. பயத்தை மிஞ்சுவதாக மட்டும் உண்மையை புரிந்து கொள்ள முடியும். இந்த கதை பிடித்திருந்தால் நீங்கள் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல கதையை கேட்க நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.